எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எல்லோருக்கும் வணக்கம். இந்த அடிப்படை ஆங்கிலம் அனைவருக்கும் ஆங்கிலம் சிம்பிள் இங்கிலீஷ் என்பது ஆங்கிலத்தை சுலபமாக கற்றுக்கொள்ளும் பாடத்திட்டமாகும். ஆங்கிலத்தின் அவசியம் என்ன? அதை யார் யாரெல்லாம் கற்றுக்கொள்ளலாம்? ஆங்கிலம் சர்வதேச அளவில் சுமார் இருநூறு கோடி மக்களால் பரவலாக பேசப்படும் ஒரு மொழி. அது யார் யாரெல்லாம் கற்றுக்கலாம் அப்படின்னாக்கா, மாணவர்கள், உத்தியோகம் பார்ப்பவர்கள், வேலை செய்ப வியாபாரம் செய்பவர்கள், சுய தொழில் செய்பவர்கள், இல்லத்தரசிகள். இப்போ மாணவர்களுக்கு ஆங்கிலம் கற்பதனால் கல்வி வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. பல பாட புத்தகங்கள், ஆராய்ச்சி கட்டுரைகள் ஆங்கிலத்தில் உள்ளன. கல்வி ரீதியாக ரீதியாக மாணவர்கள் முன்னேற உதவுகிறது. தேர்வுகளில் சிறப்பாக செயல்படவும் உயர்கல்வி வாய்ப்புகளை பெறவும் உதவுகிறது. மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரிக்கும், அவர்களின் வேலை வாய்ப்பும் அதிகரிக்கும். அதே போல வேலையில் இருப்பவர்கள் அவர்கள் திறன்களை மேம்படுத்துவதோடு தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும். அவர்களின் மதிப்பும் மரியாதையும் வேலை செய்யும் இடங்களில் உயரும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளையும் அதிகரிக்கும். அடுத்து தொழில் அல்லது வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு அவர்கள் பொருள்களை அதிக லாபத்தில் அதிக இடங்களில் விற்கலாம், ஏற்றுமதி செய்யலாம், தரமான பொருள்களை குறைந்த விலையில் பல இடங்களிலிருந்து வாங்கலாம், தொழில்நுட்பங்களை, வியாபார ஒப்பந்தங்களை, வியாபார நுணுக்கங்களை புரிந்து கொள்ளலாம். அடுத்து இல்லத்தரசிகள் தமிழ் ஆங்கிலம் கற்றுக்கொண்டால் அவர்களின் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கலாம். அதே போல் அவர்கள் பார்ட் டைம் ஜாப்ஸ், பகுதி நேர வேலை ஏதாவது செய்து குடும்பத்திற்கு உதவலாம். தொழிலாளிகளோ அல்ல மற்றவர்களோ அவர்களும் ஆங்கிலம் கற்றுக்கொண்டால் அவர்களுக்கும் வாழ்க்கை சிறப்பாக அமையும். யார் யாரெல்லாம் கற்றுக்கூடாது அப்படின்னாக்கா, எனக்கும் வெள்ளைக்காரனுக்கும் ஆகாது, அதனால் நான் வந்து ஆங்கிலத்தை கற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு ஆங்கிலம் தேவையில்லை. அல்லது நான் படித்து என்ன பெருசாக சாதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு ஆங்கிலம் தேவையில்லை. அதே போல் தொழிலில் அல்லது உத்தியோகத்தில் இருப்பவர்கள், என்னால் எதுவுமே செய்ய முடியாது, நான் வாழ்க்கையில் மேலே உயர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஆங்கிலம் தேவையில்லை. அதே போல் வாழ்க்கையை மாற்றி அமைக்க ஒரு மூன்று மணி நேரத்தை செலவழிக்க முடியாதவர்கள் அவர்களுக்கும் ஆங்கிலம் தேவையில்லை. இப்போ ஆங்கில இலக்கணம்னாக்கா என்ன? இல்லை எந்த இலக்கணத்திலையுமே ஒருவன் ஒரு பொருளை ஒரு வே ஒரு செயலை செய்வதை பற்றி வாக்கியம் அமைத்து சொல்வது. இப்போ ஒரு மாணவன் மாம்பழம் சாப்பிடும் செயலை எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா, அவன் பொருளை குறிக்கிறது, இப்பொழுது காலத்தை குறிக்கிறது. மாம்பழம் சாப்பிடுவதை வினை சொற்களால் குறிப்பிடுவோம். என்னென்ன வினை சொற்கள் இருக்குது நம்மகிட்ட? சாப்பிட்டேன், சாப்பிட்டாய், சாப்பிட்டீர்கள், சாப்பிட்டோம், சாப்பிட்டன, இப்படி நிறைய இருக்கு இல்லையா? இதுல ஏதாவது ஒன்று பொருந்துமா? இல்லை. ஏனென்றால் இவை அனைத்தும் கடந்த கால வினை சொற்கள். ஓகே, அடுத்து சாப்பிடுவேன், சாப்பிடுவி, சாப்பிடுவாய், சாப்பிடுவீர்கள், சாப்பிடுவோம், இப்படி இன்னொரு ஒன்பது வினை சொற்கள் இருக்கின்றன. இது பொருந்துமா? பொருந்தாது. ஏனென்றால் இப்பொழுது நிகழ்காலத்திற்கு இவை பொருந்தாது. இந்த வினைச்சொற்கள் அனைத்தும் எதிர்காலத்திற்கு ஆனது. அடுத்தது இன்னொரு ஒன்பது வினைச்சொற்கள் இருக்குது பாருங்க. சாப்பிடுகிறேன், சாப்பிடுகிறாய், சாப்பிடுகிறீர்கள். ஸோ இதுல ஒன்பதுல எந்த வினைச்சொல் பொருந்தும்? சாப்பிடுகிறான். ஓகே, அவன் இப்பொழுது மாம்பழம் சாப்பிடுகிறான். ஏன் அப்படின்னாக்கா அவன் என்பது ஆண்பால், நிக இப்ப சாப்பிடுதல் என்பது இப்பொழுது நடைபெறுவதால் அது நிகழ்காலம். ஸோ அதற்கு சரியான வினைச்சொல் வந்து சாப்பிடுகிறான் என்பதுதான். ஸோ நமக்கு பெரும்பாலும் இந்த ஆங்கிலம் கற்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்னன்னாக்க, எந்த வினைச்சொல்லை போடணும் அப்படிங்கிறது தான் பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு வாக்கியம் அமைக்கும் போது அதற்கு பொருள், காலம், அதே போல எந்த வினை எப்படி செய்யப்படுகிறது, இந்த நான்கு பகுதிகளை பொறுத்து வினைச்சொல் அமைகிறது. ஸோ இதை நம்ம கற்றுக்கிட்டோம்னாக்கா ஆங்கிலத்தை சுலபமாக கற்றுக்கொள்ளலாம். இந்த பாடத்திட்டம் இந்த நான்கு நான்கு ஃபேக்டர்ஸ் அல்லது நான்கு பகுதிகளின் அடிப்படையில் தான் அமைந்திருக்கிறது. இப்போ உங்களுக்கு ஏற்கனவே தமிழில் பேச, எழுத, படிக்க தெரிகிறது. ஓகே, இப்போ மாருதி கார் மாதிரி நீங்கள் மாருதி கார் ஓட்ட தெரிஞ்சா ஹோண்டா கார் ஓட்ட முடியுமா? நிச்சயமாக ஓட்ட முடியும். ஆனால் அந்த ஹோண்டா காருக்கும் மாருதி காருக்கும் இடையில சில ஒற்றுமைகள் வேற்றுமைகள் இருக்கிறது. அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்க நீங்கள் தாராளமாக ஹோண்டா காரையும் ஓட்டலாம். அது போலவே தமிழ் இலக்கணம் ஏற்கனவே தெரிந்திருப்பதனால் அதை வைத்து அதன் மூலமாக ஆங்கில இலக்கணத்தை கற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப சுலபம்.
இப்போ தமிழ் ஆங்கிலம் இரண்டுக்கும் ஒற்றுமைகள் இருக்குது, வேற்றுமைகள் இருக்குது. இந்த பாடத்திட்டம் பல ஆராய்ச்சிகளின் அடிப்படையில் அமைந்து எந்த வகையில் உங்களுக்கு கற்பித்தால் சுலபமாக இருக்கும் என்று ஒரு சரியான பாதையை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இந்த பாடத்திட்டத்தின் மொத்த நேரம் வெறும் மூன்று மணி நேரம் மட்டுமே. ஆமாம், வெறும் மூன்று மணி நேரத்தில் நீங்கள் அடிப்படை ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ளலாம். இதற்கு தேவை ஒரு நோட்டு புத்தகம், ஒரு தமிழ் ஆங்கிலம் அகராதி, ஒரு ஆங்கில நாளேடு வாங்கி படிக்க கற்றுக்குங்க. இதில் வந்து நீங்கள் இந்த பயிற்சி இந்த பாடத்திட்டத்தின் மூலமாக படிப்பது இருபத்தைந்து சதவீதம். ஆனால் அதை நீங்கள் வந்து டே டு டே லைஃப் ஒவ்வொரு நாளும் அதை நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக படித்து எழுதி பார்த்தீங்கன்னா பா பார்க்குறது வந்து அடுத்து எழுபத்தைந்து சதவீதம். இந்த பாடத்திட்டம் ஆராய்ச்சி மூலமாக பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு பிறகு இது வடிவமைக்கப்பட்டுள்ளதால் இது காப்பிரைட் சட்டங்களுக்கு உட்பட்டது. எங்கள் அனுமதி இல்லாமல் இதை வேறு எங்கும் உபயோகிக்க கூடாது. இன்னொரு ரகசியம் சொல்றேன் உங்களுக்கு. தொண்ணூறு சதவீதம் ஆங்கிலம் பேசும் மக்களுக்கு எழுபது சதவீதம் இலக்கணம் தான் தெரிந்திருக்கிறது. அதனால ஒரு எழுபது சதவீத இலக்கணம் தெரிஞ்சிருந்தாலே நீங்க தாராளமா ஆங்கிலத்தில் தயக்கமின்றி பேசலாம், படிக்கலாம், எழுதலாம். ஸோ மூன்று மணி நேரம் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். தயாரா நீங்கள்? நன்றி, வணக்கம். இந்த பாடத்திட்டங்களை வரும் வகுப்புகளில் அடுத்த பகுதியில் பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.